கூமாப்பட்டி எதுக்குங்க கூமாப்பட்டி? உங்கள் வீட்டு பொண்ணுங்க தினம் சுற்றி பார்க்குற டூர் ஒன்று நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அதுதான் உங்கள் வீட்டு அடுப்படி. எங்கள் வீட்டு அடுப்படியை நான் இன்னைக்கு சுற்றி காட்ட போகிறேன் பாருங்க. அப்படியே உங்கள் வீட்டு அடுப்படி எப்படி இருக்குன்னு இன்னைக்காச்சும் ஒருக்கா எட்டி பாருங்க, சரியா? இதுதான் எங்கள் அடுக்களை டூரு. சோறு வடிஞ்சிட்டு இருக்கு, தக்காளி கூட்டு அடுப்பில் இருக்கு, போலிக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கு. அடுத்தால இதெல்லாம் மசாலா டப்பா. மஞ்சள் பொடி, மிளகா பொடி, மல்லிப்பொடின்னு தேவை உள்ள மசாலா மட்டும் இங்கே அடுக்கி வச்சுட்டு மிச்ச மசாலா வீட்டுக்குள்ளே ஒதுக்கி வச்சுருக்கோம், சரியா? இது வந்து எரிக்கை கதம்பு தேவைங்கிற விரவெல்லாம் இங்கே அடுக்கி வச்சுருக்கோம். அடுத்து இது சாம்பல். தீ மூட்டி மிச்சம் வரக்கூடிய குப்பையெல்லாம் அள்ளி இதில் சாக்கு மூட்டையெல்லாம் நிறச்சி வச்சுருப்போம். வெளியில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு எடுத்துகிட்டு இங்கே வந்தோன்னா இதுதான் வீட்டுக்குள்ளாடி இருக்க அடுப்பங்கரை. இது கேஸ் ஸ்டவ் அப்படிங்கிறதுனால கறி அடையாது, அலங்காரம் பண்ணி எடுத்து கொஞ்சம் வச்சுருப்போம். இப்படியா இருக்கிற முழு நேரத்தில் பாதி நேரம் நாங்கள் சுற்றி பார்க்குற டூர் இதுதான். நீங்களும் ஒரு நாள் சுற்றி பார்த்தா நல்லா இருக்கும், சரியா? பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்கண்ணா.